அரே வாரே வா, தாறு மாறு தக்காளி சோறு. என்ன நண்பர்களே, ஓட்டுகளை ஒரு மாதிரி போட்டு பறக்க விடுறீங்களாப்பா? ஓட்டுகள் ஒரு மாதிரி தெரிக்குதே. ஆனா பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இல்லை ப்ரோ, கண்டிப்பா பெரிய மாற்றங்கள்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னா நேத்துல இருந்து நிறைய பேர் வந்து ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துட்டு இருந்தாங்க. ப்ரோ ஜாக்லின் வெளியே போகும்போது நான் வந்து ரயானுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு போனாங்க ப்ரோ. அப்ப ஜாக்லினுக்கான ஓட்டுகள் மொத்தமா ரயானுக்கு போயிருமா ப்ரோ, அப்ப ரயான மேல தூக்கிட்டு வந்துருவாங்களா ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. அது எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே ஒரு நாள்ல பெருசா எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது ப்ரோ, ஒரே நாள் தான். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலைல தான் ஜாக்லின் அவங்க வீட்டுக்கே விட்டுருப்பாங்க, ஓகேவா? ஏன்னா நேற்று நைட்டு தானே எபிசோட் அதை ஷோ பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு காலைல தான் ஜாக்லின் அவங்க வீட்டுக்கே விட்டுருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த ஓட்டை மாத்துறதுக்கான வேலைகள் இதெல்லாம் பண்ணிருக்க வாய்ப்புகளே கிடையாது. வீட்டுக்கு போயிட்டு என்ன அவங்க ஃபேன் பேஜ் எல்லாருக்கும் டெக்ஸ்ட் பண்ணி ரயானுக்கு ஓட்டு போடுங்க ரயானுக்கு ஓட்டு போடுங்கன்னா பண்ணுவாங்க, வாய்ப்பே கிடையாது. அவங்க போயிட்டு இந்த வாய்ப்பு இழந்ததை நினைச்சு ஃபீல் பண்றதே எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு நாட்கள் போயிடும். அந்த வகையில் ஓட்டுகள் பெருசா சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லி நான் நேத்தே சொல்லியிருந்தேன். அந்த வகையில் பெருசா ஓட்டு எதுவுமே சேஞ்ச் ஆகலன்னு சொல்லி தான் நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பட் இருந்தாலுமே உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் கடைசி நாள், ஓகேவா? எப்படி இன்னைக்கு தான் கடைசி நாள். இன்னைக்கு உங்களுக்கான ஓட்டை உங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கு மறக்காம போட்டுருங்க. அண்ட் அதில் தான் ஒரு சின்ன ஹெல்ப் கேட்கலாம்னு வந்திருந்தேன். என்னன்னா அஞ்சு பேர் இருக்காங்களா இப்போ ஃபைனலிஸ்டா ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. பவித்ரா, ரயான், விஜய் விஷால், Soundariya, முத்துக்குமரன், இந்த அஞ்சு பேர் இருக்காங்களா. இந்த அஞ்சு பேருக்கான மிஸ்ட் கால் நம்பர், அதாவது ஓட்டு போடுறதுக்கான மிஸ்ட் கால் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுவிடுங்க. நம்ம பின் பண்ணி வைக்கலாம். ஏதோ நம்மளால முடிஞ்சது கடைசி நாள் ஒரு நாலு பேர் ஏதாவது நம்ம நம்ம கமெண்டை பார்த்து அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போட்டா நல்லது தானே. ஸோ மறக்காம கமெண்ட் போட்டு விடுங்க, அதை நான் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச நபருக்கு மறக்காம ஓட்டு போட்டு விடுங்க. ரெண்டாவது உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறோம். ஃபைனல் வந்தாச்சு, ஓகே? இன்னைக்கு ஒரு நாள் தான். இன்னைக்கு ஒரு நாள் போட போற ஓட்டு தான் யார் அந்த டைட்டில் வினர் அப்படிங்கிறத டிசைட் பண்ண போது. இருந்தாலும் மக்கள் நீங்க டிசைட் பண்ணிருப்பீங்க. நான் கவனிச்ச வரைக்கும் ஒருத்தர் டிசைட் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின், ஹானஸ்டா இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ண, ஓகேவா? இப்போ அந்த ஃபைனல்ல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்களா, இந்த அஞ்சு பேர்ல இந்த ஒரு நபர் எனக்கு தெரிஞ்சு டிசர்வ் ப்ரோ. உங்களுக்கு அந்த ஓட்டுக்கெல்லாம் தள்ளி வச்சிருங்க, ஓட்டுகள் இவங்களுக்கு அதிகமா இருக்கு அவங்களுக்கு கம்மியா இருக்கு அப்படிங்களா தள்ளி வச்சுட்டு உங்க மனசுக்கு தோணல இந்த ஒரு நபர் டிசர்வ் எனக்கு தோணுது ப்ரோ, என்னோட ஃபேவரட் இவங்க தான், அதனால இவங்க டைட்டில் வின் பண்ண நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன்னு சொல்லி யோசிப்பீங்கல்ல, அந்த ஒரு நபருக்கான பேரை மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. இதே மாதிரி நேற்று ஒரு வீடியோல கேட்டிருந்தேன், தௌசண்ட் கமெண்ட்ஸ் மேல போயிருந்துச்சு. அதுல முக்காவாசி கமெண்ட் முத்துக்குமரனுக்கு வந்துச்சு, அதுல காவாசி கமெண்ட் சௌந்தர்யாக்கு வந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு நபருக்கான கமெண்ட்ஸ் தான் நம்மளால அதிகமா பார்க்க முடிஞ்சுச்சு. பார்க்கலாம் இந்த வீடியோல எவ்வளவு கமெண்ட் வருது, என்ன மாதிரி போடுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கான கமெண்ட்ஸ்க்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்சஸ் இல்லை ப்ரோ. எப்படி ப்ரோ ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்ல, பரவாயில்ல ப்ரோ, ரெண்டு லட்சம் ஓட்டை தொட வச்சிட்டீங்க. ஒரு மாதிரி உருட்டி உருட்டி தூக்கிட்டு வந்தாச்சுல. ஒரு ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஓட்டுகள், அப்படியே ஒரு ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு மொத்தமே அன்அபிஷியல் போல்ல வந்து ஒரு நாலு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் வந்து பதிவாயிருக்கு, ஓகேவா? எப்படி நாலு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் பதிவாயிருக்குது. அதுல முத்துக்குமரன் மட்டும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ஓட்டுகளை வாங்கியிருக்காப்ல. அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டுகளை முத்துக்குமரன் தான் வாங்கியிருக்காப்ல. ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஓட்டுகள். பரவாயில்ல, ஒரு மாதிரி சீசன் கடைசி வரத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணி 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 அவ்வளோ பேர் ஆப்போசிட்ல இருந்தாலும் உருட்டி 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 தூக்கிட்டு வந்துட்டான். தூக்கிட்டு வந்து ஃபினாலேக்கு வந்துட்டான். ஸோ ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஓட்டுகள் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல கம்மியான ஓட்டுகளே கிடையாது. இந்த சீசன்ல சாதாரண ஓட்டுகள் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வியூவர்ஷிப் அப்படிங்கிற ரொம்ப டவுன். ஓகேவா, வியூவர்ஷிப் சுத்தமாக கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நேற்றுக்கான எபிசோட் மட்டும்தான் காலையில் ஆரம்பிச்சிலேருந்து நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஒன் லேக் வியூவர்ஸ் அப்படியே ஸ்டெபிளாக இருந்தாங்க. ஓகேவா, முக்கியமாக சௌந்தர்யாக்கான அந்த ரன்னிங்ல டூ லேக்ஸ் வியூ மாறிச்சு. அப்புறம் ஜாக்கலின்கான சம்பவம் அப்போ two point five lakhs view something கிட்ட மாறிச்சு. இந்த மாதிரி ஆச்சே தவிர மற்றபடி எந்த ஒரு நாளுமே இந்த மாதிரி ஒன் லேக் வியூ ஸ்டெபிளாக இருந்ததே கிடையாது. நேற்று மட்டும் தான் அந்த ஒரு விஷயம் கிடைச்சிருக்குது. ஸோ வியூவர்ஷிப் ரொம்ப கம்மி, அதனால ஓட்டுகள் நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலுமே முத்துக்குமரன் இவ்வளோ ஓட்டுகள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது வந்து வேற லெவல் சம்பவம் தான். நேற்று நம்ம தீபக் என்ன சொன்ன மாதிரி தான், இந்த முத்தம் நான் கொடுக்கலடா உனக்கு தமிழ்நாடே கொடுக்க சொல்லிச்சுன்னு சொன்னாங்க தெரியுமா, அது வேற லெவலில் இருந்துச்சு. அடுத்த ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்க. ஸோ ஒரு எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. நான் நேற்று கவனிச்ச வரத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ஓட்டு டிஃப்ரெண்ட் இருந்து இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்கும் போது பாதி பாதி டிஃப்ரெண்ட்ல போனாங்க. முத்துக்குமரன் எண்பதாயிரத்துல இருந்தா சௌந்தர்யா நாற்பதாயிரத்துல இருப்பாங்க, அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. சடனா என்னன்னு தெரியல, இந்த வாரம் சௌந்தர்யாவுக்கு பெருசா ஓட்டுகள் ஏறவே இல்லை. ஏன்னா ஒன் லேக் கூட தொடல. இதுக்கு முன்னாடி நார்மலா ஒன் லேக்லாம் போயிடும் ப்ரோ. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டாவது வாரம் ஆறாவது வாரம் அந்த டைம்லேயே சௌந்தர்யாவுக்கு வந்து ஒன் லேக்ஸ் ஒன் லேக் ஓட்டலாம். அந்த டைம்ல சௌந்தர்யாவுக்கு வந்து ஒன் லேக் ஓட்டலாம் வந்திருக்கு. ஓகே, ஒன் லேக் ஓட்டு வந்திருக்கு. இப்போ முத்துக்குமாருக்கு அந்த டைமே டூ லேக்ஸ் ஓட்டலாம் வந்திருக்குது. ஆனா என்னன்னு தெரியல, ஃபினாலே வீக்ல அவங்களுக்கான ஓட்டுகள் அவ்வளவுதான் இருக்கு. அதான் வியூவர்ஷிப் சுத்தமா இல்லை அப்படிங்கிற நமக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஸோ சௌந்தர்யா அவர்கள் ஒரு எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் வின்னர் ரன்னர் இவங்க ரெண்டு பேரும் நான் டிசைட் பண்ணிட்டேன். இது என்னோட கெஸ். ஓகேவா, முத்துக்குமரன் வின்னர், ரன்னரை பார்க்கறது வந்து சௌந்தர்யான்னு சொல்லி எனக்கு தோணுது. இருந்தாலும் சேனல் இதுல ஒரு சில வேலைகள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். எப்படி போன போன சீசன் நடந்துச்சுன்னா அந்த மாதிரி தான். ஸோ அதில் மூணாவது இடத்துல யார் இருக்கான்னா விஜய் விஷால் இருக்காப்ல. ஸோ விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபதாயிரம் ஓட்டுகள். விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லி ஆகணும் ப்ரோ, அவனுக்கான கம்பேக் இருக்கு தெரியுமா, அது வேற லெவல் ப்ரோ. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வாரங்களா அவனை ஃபுல்லாக டவுன் பண்ணி அவனை மொத்தமாக காலி பண்ணி வச்சிருந்தாங்க. அவன் அந்த வீட்டை விட்டு வெளியே போகலாம் தயாரானான். வீட்டுக்கு அந்த பணப்பெட்டிக்கான டாக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த டைம்ல இவன் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தான், என்ன அமௌண்ட் வந்தா நான் எடுத்துட்டு வெளியே போயிடுவேன், இது வெளியே என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல, ஒரு வெளியே எனக்கு வெளியே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வித்தியாசமா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயத்திலே சுத்திட்டு இருந்தான். அப்படி பயத்தில் அதான் அந்த ஃபேமிலி ரவுண்ட்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த பயத்தெல்லாம் அப்படி ஒரு மாதிரி மறைச்சி நான் இறங்கி டாஸ்க் ஆடணும்டா, எனக்கு கேம் தான் முக்கியம், வெளியே போற விஷயத்த நான் வெளியே போய் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கம்பேக் கொடுத்தான் தெரியுமா, அது வேற லெவலுங்க. அது மட்டும் இல்லாம அந்த விஷாலுக்கான லாயல் ஃபேன்ஸை பற்றி ஒன்று சொல்லி ஆகணும், வேற லெவலுங்க. அவன் மேலே எவ்வளோதான் நெகட்டிவ் வந்தாலும் சரி, அந்த நெகட்டிவ் எல்லாம் நாங்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா, விஷால் உள்ள ப்ளே பண்ணுறான், அவனுக்காண்டி நாங்கள் வெளியே பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவனுக்காண்டி ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க தெரியுமா. சத்தியமாக சொல்றது வேற லெவலுங்க. ஏன்னா அதனால தான் அவன் வந்து சர்வே ஆயிருக்கான்.
இல்லை நீங்களும் சேர்ந்து ஆமா விஷால் பண்ணது ரொம்ப தப்புப்பா, இப்படிலாம் இருக்கவே கூடாது பிளா பிளா பிளான்னு சொல்லி நீங்களும் ஆப்போசிட் பண்ண ஆரம்பிச்சு நீங்களும் ஓட்டுகள் போடாம டவுன் பண்ணி விட்டுருந்தீங்கன்னா விஷால் எப்போ காலியா இருப்பான். ஆனா நீங்க அந்த டைம்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்து விஷாலுக்காண்டி நின்று அவனுக்கு ஒரு ஓட்டுகளை போட்டு தூக்கி இப்போ கடைசியில் டாப் த்ரீ வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க தெரியுமா, வேற லெவலுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நாலு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் விஷால் காலி, அவன் எனக்கு தெரிஞ்சு எவிட் ஆயிருவான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். சடனா பார்த்தா டாப் த்ரீல வந்து நிற்கிறான் அப்படிங்கிறது வந்து ஒரு வேற லெவல் விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ அடுத்த நாலாவது இடத்துல யார் இருக்கான்னா ரயான் அவர்கள் இருக்காங்க. ஸோ ரயானை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டுகள். பட் ரயானை பத்தி நான் அந்த இடத்துல ஒன்று சொல்லி ஆகணும், அதை நீங்க ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கலையோ, இதுல மறைச்சு பேசி ஒன்றும் இது பண்றது எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ரயான் வந்து முதல் நாள்ல இருந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்திருந்தானா, அதான் டே ஒன்ல இருந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்திருந்தானா எனக்கு தெரிஞ்சு அவன் டைட்டில் அடிக்க கூட வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கும். ஓப்பனா சொல்லும் ப்ரோ, ஏன்னா அவன் பயங்கரமா யோசிக்கிறான், வேற லெவல்ல டாஸ்க் பிளே பண்றான், யோ தைரியம் பயங்கரமா வச்சிருக்கான், எதுக்குனாலும் அசால்ட்டா இறங்கி ஆடதான் செய்யறான். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு அவன் டே ஒன்ல இருந்து இந்த வீட்டுல இருந்திருந்தான் நான் ஏகப்பட்ட விஷயங்களை மாத்திருப்பான்னு எனக்கு தோணுது. எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது, ஏகப்பட்ட விஷயங்களை மாத்திருப்பான். நல்லா யோசிச்சு பாருங்களேன், நேத்து இந்த பணப்பெட்டி டாஸ்க்ல கூட ஆரம்பிச்சு ரெண்டு நாளா போயிட்டு இருக்குல்ல, அந்த டாஸ்க்ல கூட யார் ரெண்டு பேர் அதிகமா கால்குலேட் பண்ணி இந்த டாஸ்க் ஆடுறா தெரியுமா? முத்துக்குமார் ரயான் மட்டும்தான். மற்ற எல்லாருமே மீட்டர் இவ்வளவா, செகண்ட்ஸ் எவ்வளோ இவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு அதை நார்மலாக கேட்டு போறாங்க. இவனு ரெண்டு பேரும் மேக்ஸ் பண்றாங்க ப்ரோ, ஒரு மாதிரி கால்குலேட் பண்ணிட்டு இருக்கான் உட்காந்து. ஓகே இவ்வளோ மீட்டர் மச்சான், இவ்வளோ மீட்டர் இத்தனை செகண்ட்ல போறோம், இத்தனை செகண்ட், அப்போ வளைவுக்கு இத்தனை செகண்ட், பெட்டி எடுக்க இத்தனை செகண்ட், பெட்டி எடுத்துட்டு வர இத்தனை செகண்ட், அப்படி ஒரு மாதிரி கால்குலேட் பண்ணி இந்த கேம் ஆடுறான் ப்ரோ. நல்லா கவனிச்சுடா, நேத்துல நேத்துலாம் பார்த்தீங்கன்னா அது ஓப்பனாக தெரிஞ்சு முத்துக்குமாரன் ரயான் ரெண்டு பேரும் உட்காந்து கால்குலேட் பண்றானு. சரி நான் வந்து இதுக்கு முன்னாடி டாஸ்க் எப்படி முடிச்சிருக்கேன், இத்தனை செகண்ட்ல முடிச்சிருக்கேன், அப்போ இந்த டாஸ்க் என்னால் இத்தனை செகண்ட்ல முடிக்க முடியும், பயங்கரமா கால்குலேட் பண்ணி ப்ளே பண்றாங்க. ஆனா மத்த யாராச்சும் அப்படி பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. மற்ற எல்லாருமே இந்த டாஸ்க் ஆடணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும் தான் இருந்து தவிர நம்மளால முடியுமா, எப்படி கால்குலேட் பண்ணலாம், எப்படி ஓடணும், அந்த விஷயத்தை அவங்க மைண்ட்ல எடுத்துட்டு வரல. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ரயான் டே ஒன்ல இருந்து இருந்திருந்தானா இந்த கேமை மாத்திருப்பான்னு சொல்லி என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அது யார் என்ன நினைச்சாலும் சரி என்னால் உறுதியாக சொல்ல முடியும், கண்டிப்பாக கேமை மாத்திருப்பான். அடுத்த அஞ்சாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா பவித்ரா அவர்கள் இருக்காங்க, ஒரு முப்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள். என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்லுவேன், அது எதுக்குன்னு தெரியல, பவித்ரா வந்து ஒரு ஒரு வித்தியாசமான கேரக்டருங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் நாள்ல இருந்து கொஞ்சம் குறிப்பிட்ட நாட்கள் நம்ம பார்த்தோம், பவித்ரா பெருசா யார்ட்டையும் கனெக்ட் ஆகவும் இல்லை, பெருசா பேச மாட்டாங்க, ஒரு ஜோன்ல இருக்கவே மாட்டாங்க. அவங்க ஓப்பனா சொல்லியிருந்தாங்க, என்னால் யார்ட்டையும் டக்குன்னு கனெக்ட் ஆக முடியாது, நான் டக்குன்னு க்ளோஸ் ஆகி பேச மாட்டேன், நான் அப்படித்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியா ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் நான் பார்த்த வரைக்கும் பவித்ரா செமையா பண்றாங்க. அவங்க டாஸ்க் எல்லாம் தள்ளி வச்சிருங்களேன், நேற்று கூட டாஸ்க் சூப்பரா பண்ணிட்டாங்க, இருந்தாலுமே டாஸ்க் அந்த மாதிரி விஷயங்களை தள்ளி வச்சிருக்கேன். மனிதர்கள் கூட பழகுற விஷயங்களை பாருங்க, எல்லார்ட்டையும் ஜாலியா பேசுறது, ஒரு உரிமை எடுத்து பேசுற ஒண்ணுக்கு தெரியுமா, அது வந்து உண்மையா எனக்கு ஃபீல் ஆகுது. இப்ப எல்லாருமே அந்த மாதிரி பேசுறான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல, எல்லாரும் பேசுறாங்க, பட் எனக்கு பவித்ரா கிட்ட எனக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் தெரியுது. ஏன்னா நம்மளாம் அப்படிதான் இருப்போம், நம்ம கிட்ட ஒருத்தன் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டானா சும்மா நார்மலா ஏதாவது சொன்னா கூட நமக்கு வெறுப்பே, வாடாங்கிட்ட பண்ணி நாய் அப்படின்னு மாதிரி திட்டுவோம். அந்த விஷயம் வந்து எனக்கு உண்மையா ஃபீல் ஆகுது பவித்ராட்ட. இப்போ மற்ற எல்லாருமே திட்டணும்னு சொல்லி திட்டுவாங்க, இல்லாட்டினா அந்த கேமரா கண்டி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் பவித்ரா கிட்ட எனக்கு அந்த ட்ரூவான ஒரு விஷயம் தெரியுது. க்ளோஸ் ஆயிட்டாங்க. அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, நான் அவ்வளோ சீக்கிரத்தில் க்ளோஸ் ஆக மாட்டேன், க்ளோஸ் ஆனால் நான் இப்படி தான் பேசுவேன்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ கடந்த ரெண்டு வாரங்களா பார்த்துருக்கோம், வீட்டுக்குள்ள முத்துக்குமரன், ரயான், Soundariya, அப் ஜாக்லின் எல்லாரையும் போட்டு புரட்டி எடுக்கிறாங்க. போடா டே, ஏ போடாங்கிட்டு நாயா போடா பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்க நல்லா இருக்குங்க. உண்மையாக செம்மையா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு ஒரு மாதிரி. ஓகேவா? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு பவித்ரா இதை கொஞ்சம் முன்னாடியே ஓப்பன் அப் பண்ணியிருந்துக்கலாமோ, இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணி இந்த மாதிரி ஃபன் பண்ணி ஒரு ஃபன்னான கேரக்டர் வெளியே காமிச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஓட்டுகள் வந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இருந்தாலுமே பவித்ரா இப்போ டாப் ஃபைவ்ல இருக்காங்க. அப்படி நண்பர்களே, பவித்ரா டாப் ஃபைவ்ல இருக்காங்க. நீங்க நினைக்கலாம் ப்ரோ என்ன ப்ரோ இது இவங்களாம் சூப்பர் சூப்பர் பிளேயர்லாம், இவங்களை விட சூப்பர் சூப்பர் பிளேயர்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா வெளியே போயிட்டாங்கன்னா அதுக்கு பவித்ரா என்னங்க பண்ண முடியும்? வெளியே போயிட்டா பவித்ரா என்ன பண்ண முடியும்? மேபி பவித்ரா நிறைய நாமினேஷன்ல வராம போயிருந்திருக்கலாம். அப்படியே நாமினேஷன் வந்திருந்தா கூட அவங்கள விட முக்கியமான கண்டஸ்டன்ஸ் யாராவது இருந்திருப்பாங்க, அவங்க எவிக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ இதுல பவித்ரா நீங்க குறை சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு வகையில பவித்ரா மக்கள் தான் காப்பாத்திருக்காங்க, சேனல் எங்கேயும் காப்பாத்தல. நம்ம கவனிச்ச ஒருத்துக்கு எல்லா வாரமும் யாராவது ஒருத்தர் எவிக்ட் ஆகும்போது அந்த நபர் ஓட்டுக்கல்ல கீழே தான் இருந்திருக்காங்க. ஓகேவா? இப்ப பவித்ரா கீழ இருந்து அதுக்கு மேல இருந்த ஒரு நபர் தான் எவிக்ட் பண்ணாங்கன்னா சொல்லவே முடியாது. அப்படி நடந்தது கடந்த வாரம் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு இந்த தீபக் அண்ட் எவிக்ஷன் மட்டும்தான். அது கடந்த வாரமா அதுக்கு முந்தின வாரமா தீபக் அண்ட் எவிக்ஷன் மட்டும் தான் எனக்கு நம்ம கடந்த வாரம் தான். ஸோ தீபக் அண்ட் எவிக்ஷன் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு அப்படி நடந்திருக்கு. மற்றபடி எல்லா எவிக்ஷனும் கரெக்டாக தான் நடந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் டைட்டில் வின்னர் பார்த்து பண்ணி விடுங்க.